வணக்கம் அன்பு கூடல் டிவி நேயர்களே, கடந்த 23-8-2024 அன்று காலை கூடன்குளம் TDTA உயர்நிலைப் பள்ளியில் விளையாட்டு விழா நடைபெற்றது. அதன் முடிவின் போது அங்கே பள்ளியில் பணியாற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்குமான ஒரு அருமையான விளையாட்டு ஒன்று நடைபெற்றது. அதாவது சற்று தொலைவில் ஒரு பெஞ்சில் 20 தம்ளர்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொருவருக்கும் 3 சான்ஸ் கொடுக்கப்படும். யார் அதிக தம்ளர்களை சின்ன பந்து கொண்டு வீழ்த்துகிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டு இந்த விளையாட்டானது துவங்குகின்றது. பாருங்கள், வெற்றி பெற்ற ஆசிரியர்களை வாழ்த்துங்கள்.
எல்லாரும் உட்கார்ந்துருக்கணும், யாரும் நிக்க கூடாது. அங்க யாரும் நிக்க கூடாதுன்னு சொன்னேன். அதான் மஞ்ச பையன் சேர் போட்டு உட்காருடா.
எறிங்க. மூணாச்சு. எண்ணிக்கம்மா. இங்க வாங்க சார், பந்து எறிங்க பார்ப்போம்.
எல்லாம் அனைத்து ஆசிரியர்களும் என்னங்க தமிழரே
அதெல்லாம் கிடையாது.
கீழே விழுந்தா பெஞ்சை விட்டு கீழே விழுந்தாதான் கணக்கு.
கொஞ்சம் விட்டு எது கீழே விழுதோ அது மட்டும்தான்.
இன்னொரு தமிழர் இருக்கு. அடுத்த திரும்பவுமா
மூணாவது சான்ஸ். மூணு சான்ஸ் முடிஞ்சா எறிங்க டீச்சர்.
முடிஞ்சா? அடுத்த போட்டியானது பெற்றோர்களுக்கான போட்டி. நண்பர் பெற்றோர்களுக்கு ஒரு போட்டி வைக்கணும்.
சரி சார்.
அடுத்தது
கீழே விழுந்தா மட்டும்தான். கீழே விழுந்தா மட்டும்
ஐயா உட்கார முடியும். கஷ்டமா இருக்குது.
போடுங்க டீச்சர்.
மரத்துல ஏறி உட்கார உட்காரும். வந்து பாரு, மரத்தை தாங்கிட்டு இருக்கான் பாரு. ஏல மரம் கீழே விளையாட.
சரி, மூணு சான்ஸ்.
ஏல தமிழத்தை பண்றவன் தப்பு இல்லை சார்.
எறிங்க மூணு. ரெடி. ரெடி.
கண்ணாடி போடாதா? நீங்க கண்ணாடி போட்டு தான் பரிசு வாங்கியிருக்காங்க. Very good. பெற்றோர்கள் நீங்க வீட்டுல உட்கார்ந்துருக்கீங்க, உங்க போட்டிக்கு தயாராகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். என்ன போட்டியை சொல்லிடலாமா? வேண்டாம், சஸ்பெண்ட்.
விளையாட்டு நடத்தும் நடுவர்களுக்கு ஒரு கோரிக்கை. அருமையான மாணவ செல்வங்கள், பழைய மாணவர்கள் 2021க்கு பிறகு படித்தவர்கள், நான் தாளாளராக பொறுப்பேற்ற பிறகு படித்த மாணவிகளுக்கு இது ஒரு விளையாட்டு வைக்க.
ரெடி.
மேல எங்க வானத்துக்கு போகணும். இல்ல, தலைமை ஆசிரியர் எரிஞ்சாச்சு. தலைமை ஆசிரியர் எரிஞ்சாச்சு நீங்க. ஆமா.
உங்களுக்கு தெரிந்த பெற்றோர்கள் யாராவது வெளியே இருந்தா கூப்பிடலாம். விளையாட்டு பாட்டு பார்க்க தேவையில்லை, போட்டியில் கலந்துக்கிட்டாலும் உண்டு. நீங்க விளையாட்டு போட்டியில கலந்துக்கிட்டா, பார்க்க கலந்துக்கிட்டாதான் போட்டி இல்லை.
எத்தனை
இப்ப
எரிங்க டீச்சர், அப்படிதான் எரியணும். எரிஞ்சாதான் எல்லாம் வரும். போடுங்க டீச்சர். ஐடியா கொடுத்த டீச்சர் எத்தனை எரிஞ்சாங்க? ஐடியா கொடுக்குற டீச்சர் எத்தனை எரிஞ்சாங்க?
ஒரு தவறு கீழே உள்ளதுல பிரைஸ் கொடுப்பீங்களா?
ஆமா, உண்டு.
இல்ல
அவங்க தரணும், ஸ்கூலுக்கு அவங்க கொடுப்பாங்க.
ஏ ரசிகர் மன்றம் இருக்கு.
ஸ்டார்ட் பண்ணுங்க சார்.
அன்பருக்கு சொல்லி சரியா போச்சு.
ஆமா, ஆட்டத்தை
முதல்ல ஒரு ட்ரையல் தான் பாரு, அடுத்தது என்ன வந்து
எத்தனை? 5 5.
First place goes to Vinci teacher. அப்படியா? சரி,
2 ஆசிரியர்கள் மூன்றாவது பரிசு.
Very good. பேர வந்துருங்க வந்துருங்க. ரெண்டாவது பேர் யாரு? Arul. Arul Mary teacher. Second place goes to Arul Mary teacher. மூணாவது பரிசு ரெண்டு டீச்சருக்கு கொடுக்குறாங்க. பீரோ டீச்சர் ஒண்ணு, ஜெசிந்தா டீச்சர் ஒண்ணு.
நான்காவது பரிசாக ஆண்ட்லி டீச்சருக்கு. நாலாவது பரிசு ஆண்ட்லி டீச்சருக்கு. 2 கப்பை எரிஞ்சாச்சு.
சரி, பெற்றோர்கள் வாங்க.